கர்த்தர் பெரியவரும், நல்லா கவனிங்க, கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. ஆமென் சொல்லுங்க. முதலாவது துதி என்ற விதையை இந்த மாதத்திலே நாம் விதைக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க. முதல் விதை என்னது? துதி. இங்க சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் மிகவும் பெரியவரும் துதிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். நம்முடைய தேவன் துதிக்கு பாத்திரர், துதியில் பிரியப்படுகிறவர், துதிகளில் மகிமைப்படுகிற கர்த்தராய் இருக்கிறார். இன்னும் இதை குறித்து தெளிவா வாசிப்பீங்கன்னா முப்பத்தி நாலாம் வசனத்துல இருந்து வாசிங்களேன். அதே அதிகாரத்துல, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
யாரை துதிக்கணும்? யாரை துதிக்கணும்? நம்ம விதையை எங்க விதைக்கணும்? நம்ம விதை எப்படிப்பட்ட விதையா இருக்கணும்?